போலி கடவுச்சீட்டு விவகாரம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாளர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரை எதிர்வரும் 29ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துபாயில் தலைமறைவாகியுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கெஹல் பத்தர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டினை தயாரித்த குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் குறித்த உதவி கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். பணி அபிவிருத்தி சபை தலைவரின் பதவி பறிப்பு. பணி அபிவிருத்தி சபை தலைவர் விநாயகமூர்த்தி சகாதேவன் அப்பதவியிலிருந்து திடீரென நீக்கப்பட்டுள்ளார். சகாதேவனுக்கு எதிராக பெறப்பட்ட பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த பதவி நீக்கம் இடம்பெற்றுள்ளது. கடிதத்தில் சகாதேவனுக்கு எதிரான முறைப்பாடுகளை நியாயமான முறையில் விசாரிப்பதற்காக பணி அபிவிருத்தி சபை தலைவர் மற்றும் பணிப்பாளர் சபை உறுப்பினர் பதவி ஆகியவற்றிலிருந்து அவர் தற்காலிகமாக அகற்றப்படுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற குழப்பங்களுக்கு யார் காரணம்? அம்பலப்படுத்திய மனோ கணேசன். உள்ளூராட்சி மன்றங்களில் தற்போதைய அதிகார போராட்டத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னைத்தானே குற்றம் சாட்ட வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பதிவில் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள உள்ளூராட்சி சட்டம் தவறானது என்று மனோ கணேசன் சுட்டிக்காட்டியுள்ளார். வீட்டிலிருந்து காயங்களுடன் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். மட்டக்களப்பு தலைமையக காவல்துறை பிரிவிலுள்ள ஜெயந்திபுரம் பிரதேசத்தில் வீடு ஒன்றில் தனிமையில் வசித்து வந்த ஆணொருவர் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் சடலமாக நேற்று திங்கட்கிழமை மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஜெயந்திபுரம் குமாரத்தன் கோவில் வீதியை சேர்ந்த 62 வயதுடைய 4 பிள்ளைகளின் தந்தையான ரவி என அழைக்கப்படும் அண்ணாமலை ரவீந்திரன் என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். விரைவில் சிக்கப்போகும் 40 முன்னாள் எம்பிக்கள். அரசாங்கம் தன்னையும் 40 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். சமகால அரசியல் தொடர்பில் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் வைத்தே அவர் மேற்கண்டவாறு கூறினார். பாதுகாப்பு கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். தனக்கு பாதுகாப்பு தேவை என கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகளை தேசிய பாதுகாப்பு சபையின் பரிசீலனைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் தெரிவித்தார். கடந்த 23ஆம் தேதி நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். கனடாவாழ் குடும்ப பெண்ணால் யாழில் இரண்டு பட்ட குடும்பம். கனடாவாழ் 49 வயது குடும்ப பெண் தனது கணவனை தன்னிடமிருந்து பிரித்துவிட்டதாக கூறி 31 வயதான இரண்டு பிள்ளைகளின் தாயார் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. கனடாவை வசிப்பிடமாக கொண்ட குடும்ப பெண் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் உள்ள தனது வீடு, காணி மற்றும் சொத்துக்களை பராமரிப்பதற்காக தனது வீட்டில் கணவனின் தூரத்து உறவு முறையான குடும்பம் ஒன்றை அமர்த்தியுள்ளார். கனடா பெண்ணின் கணவர் சில வருடங்களுக்கு முன் உயிரிழந்த நிலையில் அடிக்கடி யாழ்ப்பாணம் சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் தனது கணவனுடன் நெருக்கம் ஏற்பட்டதாக குடும்பஸ்தரின் மனைவி கூறுகிறார். தெற்கில் பாதாள உலகத்தை ஒடுக்க களமிறக்கப்பட்டது புதிய படையணி. தென் மாகாணத்தில் அதிகரித்து வரும் குற்றச் செயல்கள் மற்றும் வீதி விபத்துகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் தென் மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர் கீர்த்திசிறி ஜெயலத் தலைமையில் புதிய காவல்துறை மோட்டார் சைக்கிள் தாக்குதல் பிரிவு இன்று தொடங்கப்பட்டுள்ளது. மாத்தறை கோட்டையிலுள்ள மஹிந்த விஜயசேகர விளையாட்டு மைதானத்திற்கு முன்பாக இந்த பிரிவு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது.